ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். 52 திருச்சிற்றம்பலம். தருமிக்கு பொற்கிழி அருளல். அரசு பொறுப்பை ஏற்றிய வங்கிய சூடாமணி திருக்கோயிலில் குடிகொண்டுள்ள இறைவன் சொக்கநாத பெருமானுக்கு சூட்டிட பல்வகை மலர்கள் பூக்கும் திருநந்தவனம் ஒன்றினை அமைத்திடும் திருப்பணியை மேற்கொண்டான். காலை, நண்பகல், மாலை என மூன்று வேளைகளில் பயன்படுமாறு அந்த நந்தவனம் நறுமண மலர்களை தந்தருளியது. இது மட்டுமல்லாது பாண்டியன் மேலும் தனியாக ஒரு சண்பக நந்தவனத்தையும் அமைத்தான். தான் அமைத்திட்ட சண்பக நந்தவனம் அழகுடனும் நறுமணத்துடனும் வளமுடனும் இருந்து வருவதைக் கண்டு வங்கிய சூடாமணி மிகவும் மனமகிழ்ந்தான். நந்தவனத்தில் பூத்த சண்பக மலர்களை கொய்து ஆய்ந்து இண்டை, தொடை, தொங்கல், தாமம், கன்னி என பல வகையான மாலைகளை தொடுத்து இறைவனின் திருமேனியில் சாற்றி மகிழ்ந்தான். நறுமணம் மிகுந்த பொன்னை போன்ற செண்பக மலர் மாலைகளை அணிந்த இறைவனின் திருக்கோலம் கண்டு ஆச்சரியமடைந்த பாண்டியன் செண்பக சுந்தரர் இவர் என்று போற்றி வணங்கினான். அன்றைய தினத்திலிருந்து சண்பக சுந்தரர் என்னும் திருப்பெயரும் ஆலவாய் இறைவனுக்கு வழங்கலாயிற்று. சண்பக மலர்களால் தொடுக்க பெற்ற மாலையை இறைவனுக்கு பாண்டியன் சாற்றி வழிபட்டமையால் அம்மன்னன் சண்பக பாண்டியன் என போற்றி அழைக்கப்பட்டான். இளவேனிற் காலம் தொடங்கியமையால் வேநீர் காலம் வெப்பம் தாங்க முடியாமல் இருந்தது. மாமரங்களில் செந்தளிர்கள் துளிர்த்து சிவந்தும் இருந்தது. முள், முருக்கு, செருந்தி, கடம்பு முதலியான மரங்கள் யாவும் பூத்து குலுங்கின. குங்கும மலர்கள் மகரந்தத்தை சிந்தி நின்றன. இச்சமயத்தில் இலைகள் வாடி உலர்ந்து நின்ற மரங்கள் பலவும் இருந்தன. தென்றல் அவ்வப்போது தவழ்ந்து வீசியதால் வேளிர் கால வெண்மையில் கொடுமை சற்று தணியவும் செய்தது. இத்தன்மைகளை கொண்ட இளவேனிற் பருவத்தில் சண்பக பாண்டியன் தன் தேவியோடு சண்பக வனத்திற்கு சென்று தங்கியிருந்தான். வெப்பம் தணிந்திருந்த சமயத்தில் தன் தேவியோடு தனித்திருந்த சண்பக பாண்டியனுக்கு புது மணம் தோன்றுமாறு தென்றல் காற்று வீசியது. அப்புதிய நறுமணத்தை சண்பக பாண்டியன் முகர்ந்து மனம் மகிழ்ந்தான். இது புதுமையான நறுமணம். இச்செண்பக வனத்தில் உள்ள மணமும் இதுவல்ல. காற்றிற்கு இயற்கையாக எந்த மணமும் கிடையாது என்பதால் இந்நறுமணம் எதிலிருந்து எவ்வாறு வீசிடுகின்றதோ என்று வியந்தான். இவ்வாறு பெரும் வியப்பில் ஆழ்ந்த சண்பக பாண்டியன் தன் அருகே இருந்த தேவியை திரும்பி நோக்கினான். அப்போது அப்புது நறுமணம் தன் தேவியின் கூந்தலில் இருந்தே வீசுகிறது என்பதை உணர்ந்தான். என்ன விந்தை இது! பூ வண்டுகளும் அறியாத புது மணம் அல்லவா என்று வியந்தான். இப்புது நறுமணம் பெண்களுக்கு கூந்தலில் இருப்பது இயற்கையாகவா அல்லது செயற்கையாகவா என்று ஐயம் கொண்டான். தன் ஐயப்பாட்டிற்கு விடை காண இயலாத நிலையில் சண்பக பாண்டியன் தன் தேவியுடன் அரண்மனைக்கு திரும்பினான். மறுநாள் அரசவை கூடியது. அப்போது பாண்டியன், அவையோரே, எனக்கு ஒரு ஐயப்பாடு உள்ளது. அது என்னவெனில், பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மணம் உண்டா இல்லையா என்பதுதான். என் சந்தேகத்தை யாரேனும் அறிந்து அதன் விடையாக பாக்கல் செய்வாரெனில் அவருக்கே 1000 பொன் அடங்கிய அப்பொற்கழி உரியதாகும் என்று கூறி நாடு முழுவதும் பறையறிக்க செய்தான். சண்பக பாண்டியனால் அறிவிக்கப்பட்ட பொற்கிழி மதுரை சங்க மண்டபத்துக்கு முன்பாக தொங்கவிடப்பட்டது. அது கண்ட சங்க புலவர்கள் அனைவரும் தமக்குள் பாண்டியனின் உள்ளத்தில் இந்த ஐயப்பாட்டை பற்றி பலவேறு விதமாக ஆராய்ந்து கொண்டிருந்தனர். இவ்வையப்பாடு பற்றி அப்புலவர்கள் ஒன்று கூடி ஆராய்ந்தனர். தனித்தனியே சென்று சிந்தனையில் ஆழ்ந்தனர். ஆனால் சண்பக பாண்டியனின் மன ஐயப்பாட்டிற்கு விடை பகர முடியாது மனம் நொந்தனர். இச்சமயத்தில் ஆதி சைவ மரபில் பிறந்தவனும் பெற்றோரை இழந்தவனும் பிரம்மச்சாரியமான தருமி என்னும் ஏழை புலவன் பாண்டியனின் ஐயப்பாட்டை போக்குவோருக்கு பொற்கிழி என்ற அறிவிப்பை கேட்டான். கேள்வியுற்று திருக்கோயிலுக்கு சென்று தருமி சோமசுந்தர பெருமானை பணிந்து வணங்கினான். எம்பெருமானே, நானோ தாய் தந்தை இல்லாதவன், எனக்கென்று சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. அதனால் திருமணம் செய்து கொள்ள நான் விரும்பினாலும் அவ்வாறு திருமணம் செய்திட போதுமான பொருள் இல்லை. நான் எவ்வளவுதான் வேத கர்மங்கள் ஓதுபவனாக இருந்தாலும் இல்வாழ்க்கை இல்லாது போனால் எம்பெருமான் தேவீர் அர்ச்சித நான் ஆவேன. எனவே எம்பெருமானே, அனைத்தும் உணர்ந்து எல்லாம் வல்ல தேவீரே, சண்பக பாண்டியனின் ஐயப்பாட்டிற்கு விடையான கருத்தை அமைத்து அடியேன் உய்யுமாறு செய்யுள் ஒன்று அருள வேண்டும் என்று தருமி நின்றான். தருமியின் விண்ணப்பத்தை கேட்டருளிய சொக்கநாத பெருமான் ஒரு புலவர் உரு கொண்டு தருமி முன் தோன்றி அருளினார். அப்போது பெருமான், கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டதும் ஒழிமோ, பயிலுது கெழிய இய நட்பின் மயிலியர் செயர் அறிவை கூந்தலீர் அணிவின் முனைவோ நீ அறியும் பூவே அப்படின்னு ஒரு செய்யுள் சொல்றாரு என்று சொல் நயம் மிகுந்த தன் தமிழ் செய்யுள் ஒன்றை பாடி தன் முன் இந்த தருமியின் கரங்களில் தந்தருளினார். தெய்வ புலவரிடம் இந்த செய்யுளை பெற்ற தருமி புதையலை கண்டவன் போல மனமகிழ்ந்து சோமசுந்தர பெருமானை மீண்டும் பணிந்து வணங்கினான். பின் தான் பெற்ற அச்செய்யுளை எடுத்துக்கொண்டு கற்றறிந்த புலவர் பெருமக்கள் குழுமியிருக்கும் சங்க மண்டபத்தை அடைந்து அதனை அவர்களிடம் அளித்தான் தருமி. சங்க மண்டபத்தில் குழுமியிருந்த புலவர்கள் அனைவரும் தருமி தந்த செய்யுளை விரைவாக வாங்கி படித்தனர். செய்யுளின் அமைப்பு, போக்கு, சொல்லழகு, பொருளாழம் என அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து வியந்து பாராட்டினார். பின் பாண்டியன் முன்பாக சென்று அச்செய்யுளை படித்து பொருள் விளக்கமும் உரைத்தனர்.
அது கேட்ட செண்பக பாண்டியன் தன் மனதில் உள்ள கருத்தோடு அச்செய்யுள் கருத்தும் ஒத்திருந்தமையால் மனம் மகிழ்ந்து இச்செய்யுளை கொண்டு வந்த தந்தனன் tharumikku இக்கணமே சங்க புலவர்கள் சென்று 1000 பொற்கொண்ட பொற்கிழியை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்தான். பாண்டியன் கூற்றுப்படி சங்க மண்டபத்திற்கு புலவர்களும் தருமியும் சென்றனர். மண்டபத்தின் முன்னே தொங்கவிடப்பட்டிருந்த பொற்கிழியை தருமி அறுக்க துவங்கினான். அப்போது அங்கு வந்த நக்கீரர் தருமியை தடுத்து நிறுத்தி, தருமி சற்று நில், இச்செய்யுளில் குற்றம் உள்ளது என்றார். அதை கேட்டதும் தருமி மனம் கலங்கினான். காரணம், தமிழ் புலமை தனக்கு இல்லாமையால் கை கெட்டியது வாய் கெட்டாதவாறு என்று ஏமாந்து ஏங்கினான். நக்கீரரே தன்னை தடுத்து நிறுத்தியமையால் தனக்கு பாண்டியன் அரிச படுத்து கிட்டாது என்பதை உணர்ந்து செய்யுள் தீட்டப்பட்டிருந்த திருவோலையை எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்குள் சென்றான். சோமசுந்தர பெருமானின் முன்பாக செய்யுள் வரைந்த திருவோலையை வைத்த தருமி, பெருமானே, குற்றம் உள்ள செய்யுளை ஏன் தந்தருளினீர்? வறுமையால் வாடுகின்ற நான் பாண்டியன் அறிவித்த பொற்கிழியை இழந்தேன் என்று கூறிட வரவில்லை. தேவதேவா, தேவீர் பாடியுள்ள இச்செய்யுளிலும் மானிட பிறவி எடுத்த புலவர் ஒருவர் குற்றம் கண்டால் தங்கள் மதிப்பு என்னாவது? இவ்விகழ்ச்சி எம்பெருமானார் தங்களை அல்லவா சார்கிறது என்று கூறி வருந்தினான். வருத்தமுடன் தன் முன்பாக தருமி கூறியவற்றை கேட்ட இறைவன் மீண்டும் புலவர் உருக்கொண்டு தோன்றியறினான். மகரகண்டை, பதக்கம், குண்டலம், மோதிரம் போன்றவற்றை அணிந்திருந்த எம்பெருமானின் திருமேனியில் வெந்நீர் பூச்சு தொடங்கியது. இறைவனின் திருக்கோலம் முத்தமிழ் வல்லவன் என்பதை உலகுக்கு உணர்த்தும் விதமாக அமைந்திருந்தது. அவரது திருவடிகளில் பாதுகை திகழ, முத்துக்கடை நிழல் தர, வெண் சாமரை வீச, இளைஞர்கள் அடப்பை காலஞ்சி பூத்தட்டு ஆகியவற்றுடன் ஏந்தி வர, கற்றுச் சொல்லின் பின்வர சங்க மண்டபம் நோக்கி சென்றார் இறைவன். சங்க மண்டபத்தை அடைந்ததும் புலவர் உருக்கொண்டிருந்த இறைவன் சங்க புலவர்களை பார்த்து, எம் பாட்டிற்கு குற்றம் கூறியவர் யார் என்று வினவியறினார். அப்போது அங்கிருந்த நக்கீரரோ சிறிதும் பயம் கூறியார் கொள்ளாது, குற்றம் கூறியது யானே என்றார். என்ன குற்றம் கண்டீர் என்று புலவர் பெருமனை வினவியதும், சொல்லில் குற்றம் இல்லைதான், ஆனால் அச்செய்யுளில் பொருள் குற்றம் உள்ளது என்று நக்கீரர் கூறினார். என் செயலில் பொருட்குற்றமா? அக்குற்றம் தான் என்ன என்று தெய்வ புலவர் வினவினார். இறைவனின் செயலை குற்றம் கூறியால் தனக்கு குற்றம் ஏற்படுவது உணராத நக்கீரர், நறுமணம் வீசும் மலர்களை சூடுவதால் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் உண்டாகுமே அன்றி இயற்கையான மணம் ஏதும் அவளுக்கு கூந்தலுக்கு கிடையாது என்றார். பத்தினி ஜாதி பெண்களின் கூந்தலுக்கு கூட நறுமணம் கிடையாதோ என்று புலவர் வினவினார். ஆம், அப்பெண்ணின் கூந்தலும் அத்தகையதே என்று கூறினார் நக்கீரர். தேவமாதரின் கூந்தலுக்கும் மணம் கிடையாதோ என்று புலவர் பெருமான் வினவ, மந்தார மலர்களை சூடுவதாலும் அக்கூந்தல் செயற்கை மணம் கொண்டதே என்றார் நக்கீரர்.
நக்கீரா, நீ நாள்தோறும் துதித்து வழங்கப்படும் காலத்திநாதரின் சக்தியாகிய ஞான பூங்கோதை அம்மையின் கூந்தலுக்கு செயற்கை மனம்தானோ என்று இறுதியாக புலவர் பெருமான் வினவினான். ஆம், அன்னை உமையவளின் கூந்தலும் அத்தகைய தன்மை உடையது என உறுதிப்பட நக்கீரர் உரைத்தார். நக்கீரர் சலம் சாதித்திடும் தன்மையை கண்ட இறையனார் கடும் கோபம் கொண்டு தன் நெற்றிக்கண்ணை திறந்தார். ஆனால் இறைவன் கடுஞ்சினம் கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்ததும் நக்கீரர் சிறிதும் அஞ்சாது, புலவரே, இந்திரனை போன்ற உடல் முழுமையும் கண்களை உடையவராக நீர் இருந்தாலும் உமது பாடலில் உள்ள குற்றம் குற்றமே என்று சாதித்தார். அது கேட்ட இறைவன் உக்கிரமூர்த்தியாரினார். அவரது நெற்றிக்கண்ணில் செந்தழல் நக்கீரன் மீது பாய்ந்தது. அதன் வெண்மையை தாங்க இயலாதவாக நக்கீரர் ஓடிச் சென்று பொற்றாமரை திருக்குளத்தில் வீழ்ந்து மூழ்கினார். அப்போது புலவர் ஊர் கொண்டு வந்த சோமசுந்தர பெருமானும் மறைந்தருளினார். இதற்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நம்ம அடுத்த ஒரு பதவியில பார்க்கலாம். கீரனை கரையேற்றிடல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனோட பேரருளை பெறுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.